you மீட்டெடுப்போம் நான் தமிழர் மீட்டெடுப்போம் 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 எங்கள் உரிமையை மீட்டெடுப்போம் சீமன் தம்பிகள் மீட்டெடுப்போம் பிள்ளைகள் மீட்ட என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் இங்கே பேசிய நம்முடைய அப்பா கல் நல்லசாமி அவர்கள் என்னுடைய அன்பு தம்பி பனையேரி பாண்டியன் என்னுடைய தம்பி விக்டர் எல்லாரும் கல் என்பது நமது உணவு நமது உரிமை என்பதை பதிவு செய்தார்கள் இங்கே சிலர் ஏதோ கல்லை நாங்களே இப்பதான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கண்டுபிடிச்சது போல ஒரு இங்கே உட்கார்ந்து காட்சி எடுத்துட்டு வந்தது போல கருதுகிறார்கள் அப்படி இல்லை தமிழனுடைய வாழ்வியலோடு இணைந்த ஒன்று கரும்பு வாழை போல பனையும் தென்னையும் அப்படிதான் நீங்க விரிவாக்கம் தான் ஆடு மாடு வளர்த்தல் கோழி வளர்த்தல் பட்டுப்பூச்சி வளர்த்தல் நெசவு செய்தல் மீன் வளர்த்தல் இது போன்ற இது போன்ற இவைகள் எல்லாம் பனை தென்னை எல்லாம் வேளாண்மையினுடைய ஒரு விரிவாக்கம் அது தெரியாம கல்லுக்கு தடை போடுவது அந்த கொடுமையை நம்மளால ஏற்க முடியாது ஜல்லிக்கட்டுக்கு தடை போட்டார்கள் அதற்கு காரணம் உங்களுக்கு தெரியும் அதை எதிர்த்து முறியடித்தோம் அதிகமாக மாட்டினுடைய பயன்பாடு நாட்டு மாடு என்றால் என்ன ஏட்டு பால் என்றால் என்ன என்பதை திருத்தர்வாக ஒரு ஊராக பேசி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய ஒரு மகன் நான் என்பதில் ஜல்லிக்கட்டு போராட்டம் பெரும் எழுச்சியாக வந்ததற்கு ஒரு பெரிய காரணியாக நான் இருந்தேன் என்பது யாராலும் மறுக்க முடியாது தன்னெழுச்சியாக நம் பிள்ளைகள் மக்கள் போராடி அந்த தடையிலிருந்து சற்று விடுதலை பெற்றிருக்கிறோம் அதுபோல கல் எங்கள் ஐயா நல்லசாமி அவர்கள் சொன்னது போல மது என்று நிரூபித்து விட்டால் பத்து கோடி தருகிறோம் என்கிறார் தாயின் மாரிலிருந்து வருகிற பால் போல பண்ணையின் மார்பில் இருந்து இது வருகிறது பணம்பால் தென்னம்பால் நாங்கள் அதிகாரத்துக்கு வரும்போது வந்த உடனே கல் என்றதை நீக்கிவிட்டு பனம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால் மூலிகை சாறு என்றுதான் கடைகளை திறப்போம் சீமை சரக்குகளை தடை செய்வோம் இந்த மாதிரி தெருவுக்கு ரெண்டு கடைகளை இருக்கிறதை மூடுவோம் ரக விடுதிகள் ஐந்து நட்சத்திர விடுதிகள் சுற்றுலா தலங்கள் கடற்கரையில் இருக்கிற தங்கும் விடுதிகள் அதுக்கு வேணால் அனுமதி கொடுத்து வெளிநாட்டு பயணிகள் வந்தால் அவர்களுக்கு வேணால் அந்த வாய்ப்பை கொடுப்போம் நம்ம பிள்ளைகளுக்கு இப்படி தெருவுக்கு இரண்டு படிப்பகம் இருக்க வேண்டிய இடங்களில் எல்லாம் தெருவுக்கு ரெண்டு குடிப்பகங்களை திறந்து வைத்திருக்கிறார்கள் கல்லை விஷம் என்கிறார்கள் அப்போது நமக்கு ஒரு கேள்வி தோன்றுகிறது டாஸ்மாக் கடையில் விற்கிற பீர் பிராண்டி விஸ்கி எல்லாம் மிளகு ரசமா என்ற கேள்வியை கேட்க நமக்கு தோன்றுகிறது கல் நஞ்சு என்றால் கல் மது தடை செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் அரசு நடத்துகிற டாஸ்மாக் கடையில் விற்கிற பீர் பிராண்டி விஸ்கி ரம்மு ஜின் எல்லாம் கோயிலில் கொடுக்கிற தீர்த்தமா புனித நீரா என்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது இந்தியாவில் எல்லா மாநிலங்களும் கல் இறக்க தடை இல்லாத போது என் நிலத்தில் மட்டும் ஏன் தடை இந்த கேள்வியை எழுப்பாதவன் எப்படி மானமுள்ள மனிதனாக அதுவும் தன்மானமிக்க தமிழனாக இருக்க முடியும் புதுச்சேரியில் இருக்கு கேரளாவில் இருக்கு ஆந்திராவில் இருக்கு கர்நாடகாவில இருக்கு எல்லா மாநிலங்களிலும் இருக்கும் போது என் நிலத்தில் ஏன் தடை ஒரே காரணம் தான் என் உடன் பிறந்தார்களே எந்த மாநில முதல்வருக்கும் சாராய ஆலைகள் கிடையாது தமிழ்நாட்டை ஆண்டவர்கள் கொண்ட இருப்பவர்களுக்கு சாராய ஆலைகள் கணக்கு இல்லாது கடைகளில் விற்கிற சரக்கு இவர்கள் காய்ச்சுகிற சரக்கு உலகத்தில் உற்பத்தி செய்வனும் விற்பவனும் ஒரே ஆளாக இருந்ததில்லை தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாராயத்தை காய்ச்சவனும் விற்பவனும் ஒரே ஆளாக இருக்கிறான் இங்க இருக்கிற சிக்கல் அதுதான் கல்லை திறந்து விட்டால் எவ்வளவு பெரிய குடிகாரனா இருந்தாலும் எவ்வளவு குடிக்கிறவனாக இருந்தாலும் ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் முடிஞ்சிடும் கல் உணவின் ஒரு பகுதி ஏன் போதும்ன்றான் சாப்பிடும் போது சாப்பாடு மட்டும் போதும் அது மாதிரி கல் ஒரு மூணு லிட்டர் குடிச்சா போதும்ன்றான் ஆனால் மூணு லிட்டர் குடிச்சிட்டு ஒரு அதிகபட்சம் போனா நூறு ரூபாய்க்கு குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடுவான் ஆனா டாஸ்மா இருக்கு சரக்கு அதை அனுமதிக்கல நீ நூறு ரூபாயோட வீட்டுக்கு போறியா இங்க வா பொண்டாட்டி தாலி அறுக்கணும் ஆத்தா அப்ப சொத்த வைக்கணும்ல வா அப்படின்னு குடிச்சு குடல் செத்து சாகர வர வைப்பான் இவர்கள் அந்த கடையை திறந்து வைத்து விட்டு அதுவும் பெரிய வியாபாரியே சொல்லுகிறார் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் உங்கள் அப்பா உங்கள் அப்பா நான் சொல்லுகிறேன் போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் ஏன் உங்கள் உடலை கெடுத்துக் கொள்கிறீர்கள் அது கடை விக்கல் அது நான் தான் அது நான் தான் ஊர்ல ஒரு பெரிய ஒரு தாத்தா தெருவில் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாடாவதி வல்லுப்படி யாரும் வாங்காதீர்கள் பாடாவது பள்ளிப்பொடி யாரும் வாங்காதீர்கள் சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு பாருங்க எங்க அம்மா பாவம்மா தாத்தா சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சுங்கிறாரு அவர் சொன்ன பாடாவதி பள்ளுடிய வாங்குவோம் அது மாதிரி நம்ம அப்பா யாரும் குடிக்காதீர்கள் யாரும் குடிக்காதீர்கள் உங்களை தான் திறந்து வச்சிருக்கேன் ஐம்பதனாயிரம் கோடி அதுல இருந்துதான் வரணும் இது ஒரு கூத்து இது ஒரு கொடுமை அதான் இது அந்த நிலைமையை மாத்தணும் கலிகள் களிகளுக்கு நீட்டத்தம் கையால் கலிகள் கலிகள் விதிர்த்திட்ட வெங்கல் துளிகலந்து வெங்கல் துளிகலந்து ஓங்கு எழில் யானை மிதிப்ப சேராகுமேன்னு சங்கை இலக்கியத்தில் பார்த்திருக்கு அதுக்கு என்ன பொருள் கல்ல குடிக்கும் போது சிந்திர கல்லு நுரை அதெல்லாம் தெருவுங்கு நிறைஞ்சு கிடக்கும் போது அதுல மிதிச்சு போன யானை நடந்து போகும்போது அந்த கல்லோட சேர்ந்த மனம் வீசுதுராங்கிறான் சங்க இலக்கியத்துல இங்க பல பேர் நாங்க கண்டுபிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான் அதிகமான அவையும் கல்லுண்டு உண்டு பேசி கொண்டு இருந்தாங்க இது என் வாழ்வியலோட கலந்த உணவு எந்த கொம்பாதி கொம்பனுக்கு விட்டு கொடுக்க முடியாது எந்த கொம்பாதி கும்பலுக்கு கொடுக்க முடியாது தேவையில்லாத வேலைய பனையர் கல்ல கைது செய்தவர் ஆறே மாசம் ஒரு நாள் இந்த அதிகாரம் எனக்கு சிக்கும் வச்சு செஞ்சு விட்டுருவேன் பூராத்த வச்சு செஞ்சு விட்டுருவேன் ஆமா தேவையில்லாது வந்து அவனை வந்து தொடக்கூடாது நீ இந்த சேட்டையெல்லாம் செய்யக்கூடாது பூரா இது விவசாயம் பனை தென்னை என்பது விவசாயம் ஐம்பது அறுபது ஆண்டு கால பனையை ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற அவலம் ஐம்பது கோடி பனை இருந்த இடத்துல ஐந்து தான் இந்த நிலத்தில் எல்லாத்தையும் அழிஞ்சு போச்சு பல கோடி பனை திட்டம் பத்தாண்டு பசுமை திட்டம் என்ற திட்டத்தை வைத்திருக்கிற ஒரே அரசியல் பேரியக்கம் நாம் தமிழர் கட்சி தான் நாங்க இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான பனை விதைகளை தூவி வருகிறோம் எனக்கு இல்ல எனக்கும் எனக்கும் பின்னாடி வருகிற என் தலைமுறைக்கு நாங்கள் அதிகாரத்துக்கு வந்த போது பனையை தென்னையை பயன்படுத்தி தொழிற்சாலைகள் அமைப்போம் எண்ணூத்தி நாற்பது பயனை தருகிற உலக உயிர் பனை ஒன்றுதான் தேசிய மரம் அதை நான் இழக்க முடியாது பனை அதை நினை என்பதான் எங்களுடைய மந்திரம் பனை அதை நினை தாயை போல் கட்டி அணை அணை என்பதுதான் எங்களுடைய மந்திரம் இதை வந்து கால் இதெல்லாம் சொல்லிக் இங்கு சில மேதைகள் என் தம்பி எல்லாம் பாருங்க பணயில இருந்து चार வரும் அதிலே ஏதாவது கலந்தா தாங்கல்லாகம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் தாமஸ் ஆல் எடிசன் கண்டுபிடிச்சிருக்காங்க இவங்க எல்லாம்டா டேய் நான் வென்று வந்து இதே பணயில கட்டி வச்சு வெல்கறடா டேய் ஐயோ கே பையங்களா சேட்ட சேட்ட ஒருத்த வாத்தியாரு ஒருத்த பேராசிரி ஊத்த மோதல வெச்சி பாணி நிக்குதே சக்கரமடி விலாடா டேய் நாட்டை இவங்க கிட்ட கொடுத்தா விலங்கடா டேய் விலங்கடா எதற்காக இந்த வேலை நான் செஞ்சேன் நான் இதுல ஏறத்தான் தயாரா இருந்தேன் என் தம்பிய வேணாம் இந்த படிக்கட்டு தான் அதுலதான் ஏற வான்ட்டான் நான் வரும்போது இது இந்த படாது விசை ஏனி வச்சிருக்கேன் தட்டா கர கரை கரன்னு கொண்டு விட்டுரும் இப்போ எல்லாம் இந்த இது மாதிரி பொக்களின் மாதிரி அப்படியே நாகத்தி நாகத்தி கொண்டு வச்சு ஏறி கீவிட்டு இறங்க வேண்டியதான் ஏன்னா இது ஒரு குறிப்பிட்ட சமூகம் செய்யற வேலை இல்லை உழைக்கும் மக்கள் ஏழை எளிய மக்கள் செய்யற எல்லாருடைய வேலை இந்தவர் ஆதியில வேட்டையாடினேன் காடுகள்ல வேட்டையாடி விலங்குகளை திண்ட அப்போது நான் வேடுவன் வேட்டக்காரன் வேடன் வாழ்ந்ததால் இன் உச்சரிப்பு குன்றி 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 குறவனானே நம்ம எல்லாரும் குறப்பய மக்கதாங்கிறத மறந்துடாத ஆதி தாய்க்குடி குறவன் அடுத்து கீழே வந்த வேட்டையாடி உண்ட விலங்கை ஏன் நான் வளர்த்து உண்ணக்கூடாதுன்னு முடிவெடுத்தேன் காடும் காடு சார்ந்த இடமும் அங்க முல்லை பூ இருந்தது சின்ன சின்னதா அதனால நிலத்துக்கு பேர் என் பின்னாடி வந்து என் முன்னவன் முல்லைன்னு வச்சான் மலையில வாழும்போது குறிஞ்சி மலர் வளர்ந்ததுனால குறிஞ்சின்னு அந்த நிலத்துக்கு பேர் வச்சான் இலக்கியத்துல அன்னைக்கு அங்க வாழ்ந்தவனுக்கு தெரியாது அந்த நிலத்தில் வாழ்ந்த தலைவன் தான் என்னுடைய தலைவன் என்னுடைய இறைவன் முருகன் குன் குறிஞ்சி நிலத்திலே குன்றில் வாழ்ந்தவன் இன் குன்றதால் அவன் குன்றவன் குண்டிருக்கும் இடமெல்லாம் கொண்டவன் அவன் மலைகளில் ஏறி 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 முகிக்கும் தசையிடைய அரும்புவதே அழகுங்கிறான் இப்ப நாங்கெல்லாம் ஏறி ஜிம்முக்கு போய் என் பாட்ட அங்கையும் ஏறி முறுக்கேறி நின்றான் அதனால முருக்கன் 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 முருகன் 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 ஆயிடுச்சு முருகன் என்றாலே அழகு அதனால கொஞ்சிக்கணும் கீழே இறங்கி வந்த ஆடு மாடுகளை மேய்க்க ஆரம்பிச்சேன் அங்கேயே ஒன்னு ரெண்ட கண்டுபிடிச்சு உலகத்துக்கு சொன்னவன் நான் சண்டே இருக்கா என்னுடைய மூதாதை வள்ளுவ பெருமகனார் ஏன எழுத்தன்ப இவிரும் கண்ணன்ப வாழும் முயிற்கு என்று எழுதுகிறானே ஒழிய எழுத்தன்ப என்ன எழுத்து என்ன கண்டுபிடிச்சவன் இந்த கூட்டம் தான் அந்த நிலத்தில் வாழ்ந்தவன் ஆடு மாடுகளை மேய்த்தவன் ஆயன் கோன் அந்த தான் தலைவன் தலைவி உருவானால் அந்த தலைவன் கையிலே ஒரு கோளை கொடுத்தான் அவன் கோன் அவன் அரசன் அது நாங்க இன்னும் யாதவன் யாதவன் போட்டுக்கிட்டு போனார் நான் அரசன் நான் கோன் இரண்டாவது தாய்க்குடி கீழே இறங்கின நிலமும் இந்த மாதிரி வயல் வயல் சார்ந்த இடமும் அங்க வந்த மருத மரம் அதிகமா இருந்தது அதனால அந்த நிலத்துக்கு பேர் மருதத்தினைன்னு வச்சான் அங்கதான் வேளாண்மை செய்து வாழ தொடங்கணும் உங்களுக்கு விளங்க நாங்க ஒண்ணு புதுசா இல்ல அன்றிலிருந்து அன்றிலிருந்து இது என்னோட இணைந்து இருக்குது இந்த பனை இந்த ஆடு மாடு வளர்த்தல் வேளாண்மை செய்தல் எல்லாம் ஏதோ புதுசா நான் செய்யறேன்னு திராவிட இந்த திருட இருக்கிறவரை கல்லு மதுவாதான் இருக்கும் டாஸ்மார்க்கு சரக்கு விற்பனைக்கு இருக்கத்தான் செய்யும் இதை ஒழிக்கணும் வேற வழி இல்ல ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தடை செஞ்ச மாதிரி ஓ அதை தடை செஞ்சது அதை நீர் உடச்சு நொறுக்கின மாதிரி இதை நொறுக்கணுன்ட்டு என் ஊர்ல கல் இருக்கணும் சொந்தக்காரன் கூட புடிச்சு போயிட்டான் போலீஸ் ஸ்டேஷனே இருக்காதுன்ட்ட தகர்த்தரிஞ்சிடும் பாத்துக்கன்ட்டேன் வேறதான் வேலை செய்யு இப்ப ஒவ்வொன்னா செய்யறேன் இந்த வாரி ஒன்னு ஒன்னா செய்யறேன் நீ கல் இறக்கிருக்கேன் நேத்து இந்த நீ வந்து எங்க திருமுருக பெருமானுக்கு தமிழ்ல குடமுழுக்கு சேகர்பாபுக்கு என் கிட அவர் தாய்மொழி அது இல்ல அப்ப நான் என்ன பண்ணுவேன் நீ அங்க குடமுழுக்கு நடத்த பக்கத்தில் நடத்துறேன் அதே என் முருகனை வச்சு அதே எழுபத்தாறு குடத்தை வச்சு என்னுடைய ஓதுவார்களை வச்சு என் தாய் தமிழ்ல என் பாட்டனுக்கு என் முருக பெருமானுக்கு நான் மந்திரம் சொல்லி ஓதுறேன் அந்த முருக தன்மானமிக்க தமிழ் மகனா என் தாத்த என் பாட்டை பேரனோட நிக்கிறா ஊரானோட நிக்கிறான் பாத்துருவோம் எவனோட என் பாட்டை நிக்கிறான்னு பாத்துருவோம் பாத்துருவோம் வா அன்னைக்கு பாத்துருவோம் அது மாதிரி அடுத்தது ஆடு மாடுகள் மேய தடை போடுறான் கால்நடைகளுக்கு மேய்ச்சல் இடம் கிடையாது மலையை வெட்டி என் தாயின் மாரை அறுத்து விற்கிற அந்த அயோக்கிய குவாரிங்கிற பேர்ல என்னோட ஆடு மாடுகள் அந்த மலை அடிவாரியத்தில் மேய தடை போடுற வனச்சட்டம்னு சட்டம் பாதுகாப்பு சட்டம் போட்டு என்னுடைய என்னுடைய சொந்தங்கள் ஆடு மாடு மேய்க்க போகும்போது அவமானப்படுத்தி திருப்பி விரட்டுறான் வளர்க்க போடுறான் அப்ப என்ன பண்றது நான் ஆடு மாடுகளின் மாநாடு போடுறேன் இந்த ஜூலை பத்தாம் தேதி ஆடு மாடுகளின் மனச்சான்று உரையை உங்கள் மகன் பேசுறேன் அதுல அவன் சரியா வரல நானே ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆடு மாடுகளை திரட்டிட்டு வாங்கறவாளோட இப்ப பாலையர் வாழோட அப்புறம் வாங்கர் வாழோட மேய்க்க போவேன் எவன் குறுக்க வருவான்னு பார்ப்போம் ஏய் எத்தனை விதமான செலம்பு இருக்கு அத்தனை விதமான செலம்பையும் கத்த வேணாம் குறுக்க வேணா வந்தா குறுக்கு ஒடிஞ்சு போயிரும் பார்த்து பண்ணிக்கணும் அங்க ஆடு மாடுகளை மேய்க்கிறேன் அதுக்கப்புறம் என்ன பண்றேன் ஒவ்வொன்னா செய்யறேன் ஒவ்வொன்னா செய்யறேன் ஒன்னும் இந்த இருக்கு எனக்கு ஒண்ணு வேற வேலை இல்லை யாரோ சொன்னாரு அதே வழக்குன்னு எனக்கு தேர்தல் ஆறாவது ஏழாவது கடமை தான் முதல்ல இதுதான் உலகத்திலே எனக்கு மகிழ்ச்சியானது எதுன்னு கேளு சிறையில் இருக்கிறதான் ஏன்னா எவனும் எனக்கு அழைக்க மாட்டான் செய்தி போட மாட்டான் அண்ணே என்னை கிள்ளிட்டான் அண்ணே என்னை நோண்டிட்டான் வரும்ல இருபத்தி நாலு மணி நேரமும் புத்தகமும் நான் இருப்பேன் பக்கத்துல ஒரு ஏடு இருப்பேன் ஒரு பேனா இருக்கு நான் பாட்டுக்கு எழுதுவேன் மண்டை நிறைய சேர்த்துக்கிட்டு வந்து பூராப்பிலும் கொண்டு எடுத்துடுவேன் இப்பவே கேட்கிற கேள்விக்கு பதில் இல்லை அந்த காவலர் கெஞ்சுவாரு ஐயா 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 நீங்க கொஞ்சம் தூங்கிட்டியா காலையில எந்திரிச்சு படிக்கலாம் இல்லைங்க ஐயா ஐயா அப்படின்னு காலையிலயும் படிக்கணும் இப்பவும் படிக்கணும் உங்களுக்கு வருதுன்னா அப்படி ஓரமா அங்க போய் இருந்து தூங்குங்க ஒரே ஒரு காவலரை எனக்கு போடுவான் அவரையும் மேல அந்த அவருக்கு வேற ஆள் இல்லை ஐயா ஐயா நீங்க கொஞ்சம் சாப்பிட்டு படிக்கலாம் ஐயா என்னை கூட தாயோட இப்படிலாம் கருணையா ரொம்ப அன்பா ஐயா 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 சாப்பிட்டு சாப்பிட்டு படிங்கயா ஐயா நல்லா இருப்பீங்க ஐயா அப்படியெல்லாம் பாசம் காட்டுவாங்க அதனால எதுக்கும் பயப்படுற பயப்படுறாரு நம்ம இல்ல அடுத்து ஒவ்வொரு போராட்டமா செய்யறேன் ஒன்னு ஒன்னா எது இடிய விழுந்தாலும் நகரதா இல்ல ஒண்ணு இல்ல அதனால ஒவ்வொரு போராட்டம் பாரு எல்லாத்தையும் அறிவிச்சா நமக்கு முன்னாடி வேகமா அவனே கண்டுபிடிச்ச மாதிரி செஞ்சுக்கிட்டு இருப்பான் இப்ப நான் என் தம்பியில் முடிவு பண்ண தீ குளிக்கிற போராட்டம் ஏன்னா சீமானுக்கு பேர் வந்துடும் பல பேரும் தீ குளிச்சு சாமான் அதனால கல் இறக்கிறது இந்த இருக்கிற நெருக்கடி அச்சுறுத்தலை போக்கத்தான் இந்த கல் இறக்கிற என் தம்பி பாண்டியன் விக்டர் மாதிரி பிள்ளைகளுக்கு நான் சொல்றது உங்க உடன் பிறந்த ஒரு அண்ணன் அவங்க கூட பல லட்சக்கணக்கான தங்கைகள் தம்பிகள் பெரும்பட இருக்கிறத நீ கவனத்தில் வச்சுக்கணும் ஒன்னுக்கும் பயப்படாத ஒன்னுக்கும் பயப்படாத அதிகபட்சம் இன்னும் பத்து மாசம் ஆடுவான் இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்பம் புதிய அரசியல் வரலாறு என்று வரேன் அதே விவசாயி விவசாயி எனக்கு என்ன மட்டும் இல்ல சின்னமா தான் நீ என்ன தேட வேண்டியது இல்ல சின்னத்திலே நான் தான் இருக்கேன் அவனுக்கு தெரியல சீமா சீமானி கொடுத்துக்கணையத்தில அவனுக்கு இப்ப என்னது இது அதனால எப்படியாவது ஓட்டை போட்டு வெள்ள விட்டு புரியுதா முருகனே எங்க கூட கூட்டி நீள் இருக்கா முருகன் சிவன் சிவன் அப்புறம் எங்க மாயம் திருமால் பெருமாள் ஏன் பின்னாடிதான் ஏன் கேள்வி பேர நான் தான் இருக்கேன் அவனுக்கு ஏவனும் வரமாட்டான் ஏவனும் வரமாட்டான் உனக்கு என்னை விட்டா நாதி கிடையாது எனக்கு உன்னை விட்டா நாதி கிடையாது அதனால தாய்வு செய்து இந்த பாருங்க எங்க கல் எங்க அப்பா பாருங்க எத்தனை ஆண்டுகளா எவ்வளவு ஆண்டுகளா இந்த கல் உரிமைக்கு போராடுறாங்கன்னு பாருங்க அவர் அவர் கண்ணுக்கு முன்னாடி பிள்ளைகள் நாங்க வென்று வந்து காலைல திறக்குறான் அவர் கையால திறக்கிறான் ஏ ஏவன்தான் வரான்னு பாக்குறோம் மூடுறோம் டாஸ் மார்க்க அதையும் அவர் கையாலே மூடுறோம் பானை தன்னை வாரியத்துக்கு நம்பி பாண்டியன் தலைவரா போடுறான் ஓடா அறா பாத்துக்கிறோம் நினைச்சி ஏ ஒரு கிலோ கருப்பெட்டி ஆயிரம் ரூபா அமெரிக்கால உலக நாடுகள்ல கருப்பெட்டிக்கு அலையுறான் இங்க உற்பத்தி இல்லை நாம வர்ற பனை தென்னை எல்லாம் சார்ந்து தொழிற்சாலை போடுறோம் வாழ்விடத்துல அரசு வேலையை கொடுக்கறோம் படிச்சவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை பாய் விண்ணுதல் நார் வின்னுதல் கொட்டான் விண்ணுதல் கார்பட்டி செய்தல் நாட்டு சக்கரை செய்தல் பணம் கற்கண்டு செய்தல் எல்லாம் அந்த இடத்துல தொழிற்சாலை எங்கேயும் கவர்மெண்ட் வேலை அரசு வேலை நீ வெளியில வர வேண்டியது இல்ல வாழ்விடத்துல வேலை தர நீ என்னை வெல்ல விட்டு வெல்ல விட்டு நான் பயன்படுத்தி காட்டுற மா என்னென்ன வேலை பாரு

இந்த இது ஆர்கான் செத்து போச்சு ஒரு அளவு இருக்காது எல்லாம் தெம்பாயிரும் அதனால கல் என்ற சொல்லை ஒழிப்போம் நம்ம மூதாதை கல் உண்டாமையும் பாடிட்டாங்கிறாங்க அவன் எல்லாம் பாடினா புலால் உண்ணாமை கூட தான் சொல்லியிருக்கான் அவன் சொல்லியிருக்கான் எல்லாம் அவனே தான் சொல்லியிருக்கான் கொல்லான் அவனை வந்து எல்லா உயிர்களும் கைவிப்பி தொழும்ன்றான் புலால் உண்ணாம இருக்கிறவனை அவனே சொல்றான் அவன் என்ன சொல்றான் குலையில் கொடியோரை வேந்திருத்தல் பயங்குள் கலை கட்டோடு நேருங்கிறான் அரசனுக்கு துரோகிகளை போட்டு தள்ளுறதும் எடுக்கிறதுக்கு சமம்பிடாங்கிறான் அதனால தான் பாலையர் வாழோட களை அதனால அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கு கிடையாது சிறை என்றால் நிறை தடை என்றால் உடை எதையும் தகர்க்கும் தமிழர் பெரும்படை அதனால தைரியமா இருக்கு இரு ஒவ்வொன்னா செய்யறோம் ஒவ்வொன்னா செஞ்சு விடுறோம் எதாவது இருக்க எதிர்த்து போரிட்டு நொறுக்குவான் அப்ப என் தம்பி கூட சொன்னா வன பாதுகாப்பு சட்டம் மேல்முறையீடு செய்யலாம்னா இங்க இருக்கிறத விட அங்க இருக்கிற ஆமா அதெல்லாம் கூட சிக்கலாயிரும் நீதிமன்றம் சொல்லிடுச்சு நீதிமன்றம் எந்த மன்றம் சொல்றது நாங்க தயாரில்லை எங்கள் மக்கள் மன்றம் சொல்றதா எங்களுக்கு முக்கியம் நீதிபதி சொல்லிட்டாருங்கிறான் எண்ணூத்தி பதினஞ்சு டாஸ்மார்க் கடையில திறக்கலாம்னு நீதிபதி சொல்றாரு ஏற்கா எதுக்குரியா எட்டு எட்டு சக்கர வாகனத்துல எழுநூறு லாரியில கன்னியாகுமரியில இருந்து மலையை வெட்டி எடுத்துட்டு போலாம் நீ நீதிபதி தீர்ப்பு சொல்றாப்ல ஏற்கிறியா எதுக்கிறியா இது நீதியா நீதியா அப்ப அநீதிக்கு எதிராக புரட்சி செய்யறவன் நாங்க அநீதியை அச்சம் துணிந்து எதிர்த்து போராடுகிறவன் எவனோ அவனே உண்மையான ஜிஹாத் நபிகள் நாயகம் செல்லலாக வழக்கம் செல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கார்கள் அநீதியை கண்டு அச்சவங்கொள்ளாமல் துணிந்து எதிர்த்து போராடின ஒரு போராளி நம்மிடத்தில் இருந்தான் புலர்ச்சியாளர் பழனி அவனுடைய பிள்ளைகள் நாம் துணிந்து அநீதியை எதிர்த்து போராடுவோம் அநீதியை கண்டு எதிர்க்க துணிவில்லாதவன் தொடர்ந்து தொடர்ந்து சகித்துக் கொள்கிறான் தொடர்ந்து சகித்துக் கொள்கிறவன் அடிமையாகிறான் நாம் அடிமையாக தயாராக இல்லை அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது நம் முன்னவர்கள் வைத்த முழக்கம் கிளர்ந்து எழுவோம் நம் உரிமை கல் நம் உரிமை கல் நம் உணவு விரும்பி உண்போம் எதை பற்றியும் கவலைப்படாத அன்னஞ்சரண்டா கல்ல கொடுறா ஏதாவது பிரச்சனை எண்ட வாடா எந்த வாடா குறைச்சி வெள்ளட்டும்